அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வரக்கூடிய சிறந்த எண்கள் அப்படின்னு பதிவிட்ட 4ஆம் தேதிக்கான வீடியோவை யாரெல்லாம் மிஸ் பண்ணி இருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இன்றைக்கி போய் பாருங்கள். அட்லீஸ்ட் அதை பார்க்க முடியாதவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவையாவது தயவுசெய்து பாருங்கள். ஓகேங்களா? எல்லாத்துக்கும் ஒரு சிறிய வேண்டுதலை நான் வைத்துக்கொள்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த மாதத்திற்கான சிறந்த எண்கள் இந்த மாதம் முடியும் வரை கண்டிப்பாக வரும். இதுதான் இந்த லாட்டரியின் சூட்சமம் அப்படின்னு சொல்லிட்டு சூட்சம எண்கள்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ 4ஆம் தேதி 2ஆம் மாதம் 24ஆம் தேதி இந்த மாதம் பதிவிட்ட இடத்திலிருந்தே அன்றைய நான் தொடங்கி இதுவரை இன்று வரை இன்றைய தொடங்கி 4ஆம் தேதி முதலாக இன்று 16ஆம் தேதி வரையிலான எந்த மாதிரியான கணிப்புகளை நம்ம கொடுத்துருந்தோம், எப்படியெல்லாம் அந்த நம்பர்கள் சிறந்த எண்களாக வந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எண்கள் 2 7 9ன்னு இருக்கக்கூடிய இந்த எண்கள் எப்படி ஒரு மாதம் முழுவதும் எந்த ஒரு கெஸ்ஸரையும் எந்த ஒரு யூடியூப் சேனலையும் எந்த ஒரு போலியான நபர்களையும் பார்த்து நம்ம தெரிஞ்சு கொள்ளக்கூடாத விஷயங்கள் கூட கண்டிப்பாக இந்த சிறந்த எண்களை இந்த மாதம் மட்டுமே நீங்கள் பயன்படுத்தி நல்ல ஒரு வின்னிங் வாங்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை நான் ஏன் சொல்கிறேன்னா, இதில் இன்னைக்கு வரைக்குமே ரிசல்ட்டுகள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. இதையும் நீங்கள் கவனித்து பொறுமையாக நீங்கள் அந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் அதை தொடர்ந்து அதை செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். ஓகேங்களா? இன்றைய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக 3 வீடியோ வரும். இது நீங்கள் பார்க்க போகிறது முதல் வீடியோ. அடுத்து இன்னும் 2 வீடியோக்கள் கண்டிப்பாக உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த 2 7 9ங்கிற இந்த நம்பர் இந்த மாதம் எப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். நான் சொல்கிறது என்னவென்றால், இந்த 2 7 9ங்கிற இந்த 3 எண்கள் 3 இலக்க எண்களில் எந்த இடத்தில் வந்தாலும் அதே நம்பரை அடுத்த நாளும் பயன்படுத்துங்க, அது ஆல்போர்டாக பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். சரிங்களா? அந்த 2 7 9ங்கிற நம்பரை நீங்கள் பிரித்து ஏபிபிசி ஏசியாகவும் எழுதலாம், டபுள்ஸ் நம்பராகவும் எழுதலாம், ட்ரிபிள்ஸ் நம்பராகவும் எழுதலாம்ட்டு அந்த 4ஆம் தேதி வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் பார்த்தே ஆகணும். உங்களுக்கான சிறந்த எண்கள் இதுதான். இந்த 2 7 9ங்கிறதுல மொதல் நாள் 1ஆம் தேதி நம்ம பயன்படுத்தியிருந்தால் 7ங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கும். அதுக்கு அடுத்து 7 2 2, அடுத்து 2 2 9 7ங்கிற நம்பர் வந்து பாஸ் ஆகிருக்கும். அடுத்து 2ங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கும். நான் அதை எழுதி போடாமல் விட்டுட்டேன். அடுத்து 9ங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் 99 பாஸ் ஆகிருக்கும். அடுத்து 2ங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா 99 பாஸ் ஆகிருக்கும். அதுக்கு கீழே 7ங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கும். இன்றைக்குமே அதே 7ங்கிற 9ங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? இது மாதிரி இந்த இடத்தில் என்ன வரும், நாளைக்கு இந்த பேட்டர்னில் என்ன வருங்கிற ஒரு சின்ன விஷயத்தை நான் உங்கள்கிட்டயே கொடுக்குறேன். நீங்கள் உங்களோட கணிப்பை கண்டிப்பாக அந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிவிடுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகேங்களா? நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த 2 7 9ங்கிற சிறந்த எண்கள் இந்த மாதம் 29ஆம் தேதிக்குள் நிறைய இடங்களில் வருங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இந்த எண்களை எந்த இடத்தில் க்ரீன் கலர் கட்டத்தில் என்ன வருங்கிறத நீங்கள் ஒரு ஐடியா இருந்ததுன்னா கண்டிப்பாக சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்து இந்த 2 7 9ங்கிற நம்பரை ஏபிபிசி ஏசியாக எழுதினால் 27 79 72 97 92 29ன்னு எழுதலாம். ஓகேங்களா? டபுள்ஸ் நம்பராக எழுதினால் 22 77 99 அப்படின்னு எழுதலாம். ட்ரிபிள்ஸ் நம்பராக எழுதினால் 222 777 999ங்கிற நம்பராக எழுதலாம். ஓகேங்களா? இதில் இம்பார்ட்டண்டாக இந்த ட்ரிபிள்ஸ். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் வந்து இந்த 2 2 22ங்கிற டபுள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் 3ஆம் தேதியும் 4ஆம் தேதியும் 2 தடவை ரிசல்ட்டாக டபுள்ஸில் வந்திருக்கும். டபுள்ஸ் நம்பரை மட்டுமே எடுத்து பயன்படுத்தியவர்கள் கண்டிப்பாக 2 முறை வின்னிங் வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஏபிபிசி ஏசி என்று 2 முறை கண்டிப்பாக வின்னிங் வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? 2 முறை. ஓகேங்களா? அதே போல் இந்த 99ங்கிற டபுள்ஸை மட்டுமே எடுத்து பயன்படுத்திய நண்பர்கள் கண்டிப்பாக இந்த மாதம் 2 முறை இந்த இடத்துல பாருங்கன்னா தெரியும், 99ங்கிற 959 ரிசல்ட்டில் 99 வாங்கியிருப்பாங்க. அதே போல் இந்த இடத்துல 99 வந்து பிசியில் வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த 99ங்கிற டபுள்ஸ் நம்பரை மட்டுமே பயன்படுத்தியிருந்தால் கண்டிப்பாக 2 முறை கண்டிப்பாக வின்னிங் வாங்கியிருப்பாங்க. நீங்கள் ட்ரிபிள்ஸ் நம்பரையும் பயன்படுத்திய நபராக இருந்தால் 222 777 999 பயன்படுத்திட்டு வாருங்கள் என்று சொன்ன அன்னைக்கு இந்த 22 222 777 999 நீங்கள் பயன்படுத்தும் பொழுது இந்த இடத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த 222ன்னு வச்சுருந்துருப்பீங்க. அன்றைக்கி 822ன்னு வந்திருக்கும். பிசி கண்டிப்பாக வின்னிங் கிடச்சிருக்கும். ஓகேங்களா? அதே போல் இந்த 999 வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இடத்துல 099 இருக்கும். அன்றைக்குமே நம்ம ரிசல்ட் என்ன கொடுத்தோம்னா 3999 சொல்லிட்டு நம்ம ரிசல்ட்டை நம்ம கொடுத்துருந்தோம். நல்லா நோட் பண்ணி பாருங்கள். 3999 சொல்லிட்டு முந்த நாள் ரிசல்ட்டில் நம்ம கொடுத்துருப்போம். அன்னையோட ரிசல்ட்டு 2099. அதனால தான் ட்ரிபிள்ஸில் வரும்னு சொல்லிட்டு நான் அந்த இடத்துல 303 999 நான் உங்களுக்கு 4Dயாக கொடுத்துருப்பேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க கண்டிப்பாக 2099ங்கிற வீடியோவில் நம்ம வின்னிங் கொடுத்த நம்பர்ஸை நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? 2099 ரிசல்ட் வந்த அன்றைக்கி நம்ம கொடுத்தது 3999 கொடுத்தோம். அன்றைக்குமே ட்ரிபிள்ஸ் நம்பர் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். 4Dயில் வந்து பிசி நம்பர் பாஸ் ஆயிருந்தது. ஓகேங்களா? இந்த 0999க்கு கண்டிப்பாக அன்றைக்கி 9ங்கிற நம்பர் வந்திருந்தால் இந்த 999ங்கிற நம்பர் சூப்பரான ஒரு வின்னிங் வந்து கண்டிப்பாக கிடைத்திருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த 99ஐ நீங்கள் பயன்படுத்திருக்கலாம். 999 வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த 99 வந்து ஒரு நாள் பாஸ் ஆகிருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 97. ஓகேங்களா? அடுத்து இந்த ஏபிபிசி ஏசியில் எழுதக்கூடிய இந்த நம்பர் 27 79 72 97 92 29ன்னு இருக்கக்கூடிய இந்த நம்பர் எத்தனை இடத்துல வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சார்ட்டை நீங்கள் ஜூம் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இதில் பாருங்கள், 97 வந்து பார்த்தீங்கன்னா ஏபியில் பாஸ் ஆகிருக்கும். இந்த இடத்துல 99 ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம். இதில் பேலன்ஸ் இருக்கக்கூடிய நம்பர் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தா இந்த 27 79 72 92 29ங்கிற இந்த நம்பரும் ப்ளஸ் வந்து இந்த 77ங்கிற டபுள்ஸ் நம்பரும் இந்த ட்ரிபிள்ஸில் 777ங்கிற நம்பரும் கண்டிப்பாக இந்த மாதம் வரும். ஓகேங்களா? அதனால் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு நல்ல விஷயம், 22 ரெண்டு தடவை பாஸ் ஆகிருக்கு, 99ம் ரெண்டு தடவை பாஸ் ஆகிருக்கு, 77ம் ரெண்டு தடவை இந்த மாதம் வரும், வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு கணிப்பை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? கணிப்பை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். மீதி இருக்கக்கூடிய இந்த நம்பர்ஸை நீங்கள் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. இந்த நம்பர் இந்த மாதத்திற்கு அடிக்கக்கூடிய சிறந்த எண்கள். ஓகேங்களா? இன்றைய வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அனைவருக்கும் நன்றாக புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். உங்களுடைய என்ன நல்ல விஷயங்கள் என்னை பற்றி நீங்கள் சொல்லக்கூடிய இந்த கணிப்பை பற்றி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சொல்லக்கூடிய விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கும் நாம் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருந்ததை பார்த்து 2-3 நண்பர்கள் கண்டிப்பாக வின்னிங் வாங்கியிருக்கிறாங்க. அதையும் அவர்கள் பதிவிட்டும் இருக்கிறார்கள்ங்கிறது போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் சிறந்த எண்கள்னு சொல்லிட்டு இந்த 4ஆம் தேதி வீடியோ நம்ம போட்டிருந்தோம். அந்த வீடியோவை பார்க்காதவர்கள் கண்டிப்பாக பாருங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you. முடிந்தவர்கள் இந்த இடத்தை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க, உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மீதி இருக்கக்கூடிய இந்த ஏபிபிசி ஏசி எண்களும் இந்த 77 நம்பரும் 777 நம்பரும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த மாதம் தொடர்ந்து இன்றைய தேதியிலிருந்தே நீங்கள் பயன்படுத்திய ஒரு நண்பர்களுக்கு 1ஆம் தேதி முதலாக நம்ம போடலை, 4ஆம் தேதியிலேருந்து நம்ம போட்டிருந்தோம். அதுலேருந்து நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிருக்கு. நீங்கள் அதிலேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதமும் பயன்படுத்திட்டு வாருங்கள். கண்டிப்பாக நல்ல எண்கள் கிடைக்கும். எந்த ஒரு 9ங்கிற நம்பர் வந்தால், எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு விஷயம் சொல்கிறேன். நேற்று 857ன்னு வந்திருக்கும். அப்போ 7ன்னு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அடுத்த நாள் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நம்பர் 279ங்கிற நம்பர் ஆல் போர்டில் பயன்படுத்தியிருக்கணும். அப்போ 9ங்கிற நம்பர் கண்டிப்பாக பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? இதைத்தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி 9 இன்றைக்கி வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நாளைக்கும் நீங்கள் 279ங்கிற நம்பரை ஆல் போர்டில் ட்ரை பண்ணுங்கள். நாளைக்கு வரவில்லை என்றால் அடுத்த நாள் வரும். அதனால் தொடர்ந்து பயணிச்சுட்டு வாங்க. எந்த ஒரு கெஸ்ஸிங் சார்ட்டையும் நம்ம பார்க்க தேவையில்லை. எந்த ஒரு ரூட்டு பேட்டர்னு எந்த ஒரு விஷயங்களையும் நம்ம பார்க்கவே தேவையில்லை. நீங்களாகவே வீட்டில் உட்கார்ந்து கொண்டு கண்டிப்பாக இந்த 3 எண்களை வைத்துக்கொண்டு இந்த மாதத்தில் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள் உங்களிடமே இருக்குது. நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.